Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் ஆத்ம ஞானமே ஆசா நாசம். ஆக விஷயம் என்னவென்றால், ஈஸ்வரானுகிரக சமாச்சாரம் எப்படி போனாலும் ஜீவன் செய்ய வேண்டியது வைராகிய அபியாசங்களால் மனசை அடக்க முயலுவதே. இவ்வாறு அடக்கி நிறுத்திய போதுதான் காமத்தை ஒருவன் அழிக்க முடியும். பலாத்காரமாக ஜீவனை பாபங்களில் செலுத்தி நரகத்தில் தள்ளும் சக்தி என்றும் பெருந்தீனி கேட்கிற மகா பாபி என்றும் பகவான் முன்னே திட்டிய காமத்தை அழிப்பதற்கு இப்படி இந்திரிய மனோபுத்திகளை அடக்கி நிறுத்துவதுதான் வழி என்று சொல்லி முடிக்கிறார். அதாவது ஜீவனுடைய தனி ஜீவத்துவமே போய் அவன் அத்வைத ஆத்மாவானால்தான் ஆசை போகும். ஆசை போவது மட்டுமில்லை, ஜீவபாவமே போய்விடுகிறது என்பதால் அத்வைதமான மோட்சானுபவமே கிடைத்து விடுகிறது. பாபத்தில் பிடித்து தள்ளும் சக்தி என்னவென்று அர்ஜுனன் கேட்டதற்கு ஆசை என்று பதில் சொல்லி அதை அடக்க வழி சொன்ன பகவான் இதன் மூலமாக மோட்சத்துக்கே வழி திறந்து விடுகிறார். பின்னால் ஒரு இடத்தில் இதை ஸ்பஷ்டமாகவே தெரிவிக்கிறார். காம குரோதத்திலிருந்து விடுபட்டால் பிரம்ம நிர்வாணம் என்ற ஆத்ம சாட்சாத்கார மோட்சமே கிடைத்து விடுகிறது என்று அங்கே தெளிவாக சொல்கிறார். காமக்ரோத வியுக்தானாம் யதினாம் யத சேதசாம் அபிதோ பிரம்ம நிர்வாணம் வர்ததே விதித்தாத்மனாம். காமக்ரோதத்திலிருந்து விடுபட்டு சித்தத்தை அடக்கி ஆத்மாவை அறிந்து கொண்ட துறவிகளுக்கு பிரம்ம நிர்வாணம் இரண்டிலும் கிடைக்கிறது என்கிறார். அபிதோ என்றால் இரண்டிலும். அதென்ன இரண்டிலும்? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து இகத்திலேயே மோக்ஷம். அதுவா இதுதான் இரண்டு இல்லை என்று சொல்லும் அத்வைதிகளுக்கு ஒன்றாக போய்விடும் இரண்டு, இகம் பரம் என்பதான இரண்டு. மற்றவர்களுக்கு மோட்சம் என்பது பரலோகம்தான். உடம்பை விட்டுவிட்டு இகலோகத்தை விட்டு போனால்தான் அவர்களுடைய வைகுண்ட கைலாசாதி மோட்சங்கள். அத்வைதிக்கு அப்படி இல்லை. இகலோகத்தில் உடம்பிலே உயிரோடு இருக்கிற போதே அவன் இந்த லோகம் ஒரு மாயா விளையாட்டுத்தான் என்றும் உடம்பு என்பது தான் இல்லவே இல்லை என்றும் தெரிந்து கொண்டு விடுகிறான். வெளியிலே மற்றவர் கண்ணிலே இகலோகத்தில் அவன் வளைய வந்து கொண்டிருக்கிறார் போலிருந்தாலும் அவன் ஆத்மாவிலேயே நிலைத்தவனாக அதிலேயே ரமித்தவனாக இருப்பான். அப்புறம் உடம்பு நசிக்கிற போது நசிக்கும், இவனுக்கு அது ஒன்றும் பொருட்டாக இருக்காது. இவன் ஆத்மாவாகவே இருக்கிறபடி இருந்து கொண்டிருப்பான். உடம்பால் தான் கஷ்டம். உடம்பை போக்கிக் கொண்டு விட்டால் கஷ்டம் போய்விடுமா என்று முன்னே கேட்டு உடம்பு போய் பிரயோஜனமில்லை. கர்மா போக வேண்டும். அதற்கு உடம்பு நான் என்பது போக வேண்டும் என்றெல்லாம் பதில் பார்த்தோம். அத்வைத அனுபூதிமானானவன் உடம்பில் இருக்கும்போதே அமிர்தமான சாவில்லாததான ஆத்மாவை அனுபவித்து கொண்டு மோட்சானந்தத்தில் இருக்கிறான். தான் உடம்பில் இருப்பதாக அவனுக்கு எண்ணம் இராது. இப்படி நம் பார்வையில் உலக வாழ்க்கையில் இருப்பவனாக தெரியும் போதே அத்வைத முக்தி நிலையிலுள்ளவனைத்தான் ஜீவன் முக்தன் ஜீவன் முக்தன் என்பது. இப்படி இகம் பரம் இரண்டில் இகத்தில் உள்ள போது கூட ஒருத்தன் பிரம்ம நிர்வாண நிலை அடைய முடியும் என்பதற்கு பகவான் வாக்கு அங்கீகார முத்திரை குத்தி இருக்கிறது. வேதத்திலேயே புருஷ சூக்தாதிகளிலும் உபனிஷத்துக்களிலும் சாவுக்களமான இகத்திலேயே அமிர்த தத்துவமாகிறவர்களை பற்றி வருகிறது. இப்படி வேறே ஒரு லோகத்துக்கு போகாமல் இங்கேயே அமரரான ஆனந்தத்தில், அதாவது மோட்சத்தில் சேர்வதென்பது அத்வைதம் ஒன்றுக்குத்தான் பொருந்தும். ஆசாநாசம் அந்த அத்வைத மோட்சம் வரை கொண்டு விடுவதை பகவான் சொல்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. அடுத்து புத்தருக்கு முற்பட்ட கருத்து. ஆசையால் தான் துக்கம், அது போய்விட்டால் நிர்வாணம் என்று முதலில் புத்தர்தான் கண்டுபிடித்து சொன்ன மாதிரி கொண்டாடி சொல்கிறார்கள். கீதையில் பகவான் நன்றாக அற்றுப்படி செய்த சமாச்சாரம்தான் இது. பிரம்ம நிர்வாணம் என்று பகவான் சொன்னதில் பூர்ணத்துவத்தை காட்டும் பிரம்ம சப்தத்தை நீக்கிவிட்டு சூன்ய மாத்திரம் துவனிக்கும் நிர்வாணம் என்பதை புத்தர் எடுத்து வைத்து கொண்டிருக்கிறார். யுகாந்தரங்களாக வந்துள்ள நம்முடைய ஆத்மீக கலாச்சாரமே புத்தருக்கு கொஞ்சம் முந்தி பிந்திதான் ஒரு ஒழுங்கு ரூபம் பெற்றது என்று திரித்து காட்டுவதிலேயே திருப்திப்பட்ட வெள்ளைக்கார சரித்திராசிரியர்களும் அவர்களுக்கு வாரிசாக இருப்பதில் பெருமைப்படும் நம்மவர்களான ஆராய்ச்சியாளர்களும் கூட புத்தருக்கு அப்புறம் கீதை வந்ததாக சொல்லவில்லை. கீதைக்கும் ரொம்ப முந்தைய உபனிஷத்துக்களிலேயே இவ்விஷயம் சொல்லி இருக்கிறது. ஜீவ தசையில் மனுஷியர்கள் அனுபவிக்கக்கூடிய அதிகப்படி ஆனந்தம், அதைவிட உயர்ந்ததான இரண்டு தினுசு கந்தர்வர்களின் ஆனந்தம், அதையும் விட உயர்ந்த பித்ருக்களின் ஆனந்தம்.
அதற்கும் மேலான மூன்று தினுசு தேவர்களின் ஆனந்தம். இதைவிடவும் மேம்பட்ட இந்திரனின் ஆனந்தம். இந்திர ஆனந்தத்துக்கும் உசத்தியான பிரகஸ்பதியின் ஆனந்தம். அப்புறம் அதற்கும் மேலான பிரஜாபதியின் ஆனந்தம். பிரஜாபதியின் ஆனந்தத்தை விட உசந்த பிரம்மாவின் ஆனந்தம் என்று ஒன்றுக்கு மேல் ஒன்று மேம்பட்டதான ஆனந்தங்களை ஒரு சாதகன் அனுபவித்து கொண்டே போவது பற்றி தைத்திரீய உபனிஷத்தின் ஆனந்தவல்லியில் சொல்லி இருக்கிறது. முன்னேயே இதை பற்றி கொஞ்சம் சொன்னேன். துவைதத்திலிருந்து அத்வைதத்துக்கு போகும்போது நடுவேயுள்ள அநேக நிலைகளில் இந்த ஆனந்தங்கள் ஏற்படுவதாக வைத்துக் கொள்ளலாம். இந்த இடத்தில் இப்படி ஒன்றுக்கு மேல் ஒன்றாக ஆனந்தத்தை பெறும் சாதகனின் லட்சணத்தை திரும்ப திரும்ப சொல்லி இருக்கிறது. அவன் ஸ்ரோத்ரியனாகவும் அகாமகதனாகவும் இருக்க வேண்டுமென்று லட்சணம் கொடுத்திருக்கிறது. உயர்குடி பிறப்பு, நல்ல சமாச்சாரங்களை பெறுவது, உத்தமமான வித்யா ஞானம் எல்லாம் சேர்ந்திருப்பவன்தான் ஸ்ரோத்ரியன். இப்படி இருந்தால் மட்டும் போதாது, அகாமகதனாகவும் அவன் இருக்க வேண்டுமென்று சொல்லி இருக்கிறது. காமகதன் என்றால் ஆசையால் வதைக்கப்படுபவன். அதில் ஆசேர்த்து அகாமகதன் என்று சொன்னால் ஆசையால் வதைக்கப்படாதவன் என்று அர்த்தம். அதாவது ஆசை நீங்கியவனுக்குத்தான் ஒன்றுக்கு மேல் ஒன்றான ஆனந்தங்கள் லபித்து முடிவில் பிரம்மானந்தம் சித்திக்கும் என்பது திரும்ப திரும்ப எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. இல்லாவிட்டால் இவன் ஒவ்வொரு ஆனந்தத்தையும் விட்டுவிட்டு மேலே மேலேயுள்ள ஆனந்தங்களுக்கு ஏறி முடிவான ஆத்மானந்தம் வரை போகவே மாட்டான். உபனிஷத்துக்களில் ஆத்ம ஞானிகளை வீதராகர்கள் என்று வர்ணித்திருக்கிறது. ஆசை அழிபட்டவர்கள் என்று அர்த்தம். கர்மத்தினாலோ பிரஜைகளாலோ தனத்தாலோ அமர தத்துவத்தை பெற முடியாது. தியாகத்தினாலே பலர் அதை பெற்றிருக்கிறார்கள் என்பது போல உபனிஷத்துக்களில் அநேக இடங்களில் ஆசா நாசமே ஆத்ம விடுதலைக்கு வழியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ரிஷிகள் சொன்னதைத்தான் கிருஷ்ணர் திரட்டி எடுத்து சாரத்தை சொன்னார். அந்த இடையன் உபனிஷத்து பசுக்களிலிருந்து கீதை பாலை கறந்தான். அர்ஜுனன் என்ற கன்றை முன்னிட்டு கொண்டு சத்புத்தி உள்ள எல்லாருக்காகவும் இப்படி பால் கறந்தான் என்று கீதையில் மங்கள ஸ்லோகம். ஆசையை அடக்கி தன்னுள்ளே அடங்கும்படி கீதையில் உபதேசித்திருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து மனம் நின்ற பின் ஆசை லேசில் கட்டுப்படாததுதான்.
காமரூபம் துராசதம் என்கிறார். துராசதம் என்றால் கட்டுப்படாதது. ஆனாலும் நீ மகாபாகு என்று அர்ஜுனனை பார்த்து தட்டி கொடுப்பது போல சொல்கிறார். மகாபாகு என்றால் பெருந்தோளோன். கௌரவ பாண்டவ யுத்தத்தையே அலகோரிக்கலாக கெட்டதற்கும் நல்லதற்கும் நடந்த யுத்தமாக சொன்னால், அதாவது ஆரம்பத்தில் சொன்ன தேவாசுர யுத்தமாக வைத்து கொண்டால், பெருந்தோள் என்று குறிப்பிடும் தோள்வழி புஜபலம் சாதகனின் சங்கல்ப பலத்தையே காட்டுவது. எத்தனை வழுக்கிவிட்டாலும் விடாமல் வழுக்கு மரத்தில் ஏறித்தான் தீர்வது என்று உறுதிப்படுத்தி கொண்டு வெளியிலே மறுபடி மறுபடி சிதறி ஓடுகிற மனசை மனம் தளராமல் இழுத்து இழுத்து பிடித்து நிறுத்துகிற அபியாசத்தில் உறுதியாயிருப்பதுதான் இங்கே புஜபலம். மனஸ் நின்று போய்விட்டால் அப்புறம் ஆத்மா மட்டுமே பிரகாசிக்க ஆரம்பித்துவிடும். மனசினால்தானே இந்த பிரபஞ்ச அனுபவம் அத்தனையும் நமக்கு வருகின்றன. இந்த அனுபவங்கள் அத்தனையும் மனமடங்கினால் அற்று போய்விடும். இந்த அனுபவங்களினால் தானே நமக்கு லோக வாழ்க்கையில் உள்ள எல்லா கஷ்டமும் பயமும் உண்டாவது. அவையெல்லாம் போய்விடும். இது அத்தனையிலும் நம்மை ஏவிவிட்ட ஆசை பிசாசு மனசில் தோன்றுவதேயாதலால் மனஸ் நின்று போனவுடன் அந்த பிசாசும் அடங்கிவிடும். அப்புறம் பரமசாந்தம்தான். தேக இந்திரிய மனோ புத்திகளின் கட்டுக்கள், கர்மாவின் கட்டுக்கள், உறவு சொத்து முதலான கட்டுக்கள், சம்சார பந்தம் எல்லாம் அருந்து விடுபட்ட சுதந்திர ஆனந்தம். இதுதான் சமாதி நிலையின் அனுபவம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக தகவல்கள், கோவில் உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.